தேவன். நம்ம தாசன் அவர் ஆறு இடங்களிலே சபைகளை நிறுவனம் செய்திருக்கிறார். மொத்தம் இவர் போன இடமெல்லாம் சபை உருவானது. இதுக்கு முன்னால் இருந்த பெரிய பாஸ்டர் அம்மா சொல்லுவாங்க, இவர் போனாக்க சபை கட்டி சீக்கிரம் முடிச்சிடும், இவரை அனுப்புங்க அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், நானும் கேட்டிருக்கோம், நாங்களும் அதுக்கு இசைந்திருக்கிறோம். சீக்கிரமாக முடிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. அது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னாங்க வசனங்கள் வந்து வாரம் வாரம் கேட்குறோம், புதன்கிழமை புதன்கிழமை கேட்குறோம், எல்லாம் கேட்குறோம். இந்த சாட்சி எல்லாருக்கும் சீக்கிரம் தெரியாது, அதனால கொஞ்சம் லேட் ஆகும். முதல் முதல்ல சம்பராயநல்லூரில் ஒரு சபை நிறுவனம் உண்டானது. அங்கே சபையை கட்டி அங்கே சபையை நடத்தினாங்க. அதன் பிறகு மாதனூர் சென்று அங்கிருந்து குடியாத்தத்துக்கு அனுப்புகிறாங்க. இங்கே யாகாப்பு படுத்திருந்தது போல அங்கே குடியாத்தத்தில் தனிமையாக தான் படுத்திருப்பார். அங்கேயும் சொப்பனம் அவர் கண்டிருப்பார். ஏன்னாக்கா இங்கே வேதத்தில் சொன்னது போல ஆபிரகாம் எப்படி படுத்தாரோ கற்களை குவித்து, அதுபோல தாசர் கூட ஒரு முறை தனியாக படுத்திருந்தது. இந்த மேட்டுப்பாளைய பகுதியில் நான் வந்திருக்கும் போது தனியாக வந்திருக்கும் போது தனியாக தான் படுத்திருப்பார். அதே போல் சம்ராயநல்லூரில் முதல் முதல் அவர் ஆரம்பித்து அங்கே ஒரு சபையை நிறுவனம் பண்ணி மாதனூருக்கு சென்றார். மாதனூரில் போயிட்டு அங்கேருந்து குடியாத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு சபையை அங்கே நிறுவனம் செஞ்சார். அங்கே முடிஞ்சு அங்கே ஒரு நாலு குடும்பங்களை சந்தித்து அங்கே ஒரு பத்து பேர் உட்கார வச்சு அங்கே சபையை நடத்திட்டு ஒரு சபையை உண்டாக்குனாரு, சர்ச்சை கட்டினாரு. அதன் பிறகு ஆம்பூருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆம்பூரில் போய் அங்கே என்ன பண்ணாரு, அங்கேயும் என்ன பண்ணாரு, அங்கே ஆம்பூர்லலாம் பெரிய கிராமம், அது பட்டணம் மாதிரி இருக்கும். அது அங்கே போயிட்டு சாட்சிகளை சொல்லி அநேகர்களை ஊர் ஊராக சென்று சாட்சிகளை சொல்லி ஆத்துமாக்களை சேர்த்து அங்கே ஒரு சபையை கட்டி சபையை கட்டினாரு, சர்ச்சை கட்டினாரு. அங்கே சபையை நடந்தது. அதுக்குள்ள வேற ஒருத்தர் அங்கே அனுப்பிச்சுட்டாரு. அதே மாதிரி குடியாத்திலையும் கட்டினாரு, அங்கே ஒரு வேற ஒருத்தர் அனுப்பிச்சிட்டாரு. அதன் பிறகு பொன்னையில கட்டினாரு. பொன்னையில ஒரு சபை நிறுவனம் ஆச்சு. எப்படி எங்க நிறுவனம் ஆச்சுனாக்கா, நான் போயிருக்கிறேன் பொன்னைக்கு, இங்கே சுடுகாடு போகிற வழியில் மாடு இறைச்சி எல்லாம் விற்கிறாங்க பாருங்க, அந்த இடத்துல ஒரு சபை அங்கே உருவாக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே கட்டினார். அங்கெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சபையில் இருக்கிறவங்கெல்லாம் பண்ணையில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே வரமாட்டாங்க, ஒரே குடும்பம் வந்திருக்குது அப்படி இப்படின்னு பெரிய பாஸ்டர் ஐயா சொல்லிட்டு அப்படி நம்ம திருவள்ளத்தில் ஒரு சபையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளத்துக்கு அனுப்பிச்சி வச்சார். மேட்டுப்பாளையத்துக்கு மேட்டுப்பாளையத்துக்கு அனுப்பிச்சு பல வருடங்களாக மேட்டுப்பாளையத்திலே கஷ்டம் வேதனைகள் ஃபஸ்ட்டு எல்லாமே கஷ்டப்பட்டு கல்யாணம் இது பண்ணிட்டு அதன் பிறகு என்ன பண்ணார் பாஸ்டர் ஐயா சொல்லிட்டாரு, இது வந்து கிரிவலம் வந்து உயர்ந்தது, கிரிவலம் சுத்துது, இந்த இடத்துல ஆத்துமாக்கள் பெருக மாட்டாங்க, சபை வந்து பெருசாக ஆகாது அப்படின்ட்டு சிங்கராஜபுரத்தை போயிட்டார், அனுப்பிச்சு விட்டார். அங்கே படம் கஷ்டம் கஷ்டம் பயங்கரமான கஷ்டங்கள், கல்லாக இருக்கிறது அதாக இருக்கிறது, கஷ்டப்பட்டு சபையை உண்டாக்கி உருவாக்கி எல்லாம் வழங்கி இது பண்ணிட்டு பிறகு கட்சியில் அங்கிருந்து பிரிக்கப்பட்டோம். பிரிக்கப்பட்ட பிறகு ஆறு இடங்களில் சபையை உருவாக்கிட்ட பிறகு பிரிக்கப்பட்டோம். அங்கேருந்து ஆண்டவர் ஏவுதல் இவரும் தனியார் சபையை எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரிஞ்சு வந்தார். இந்த மேட்டுப்பாளையத்தில் ஒரு வீட்டில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பம் பண்ணார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல பக்கத்து கிராமத்துக்கு போங்க, யாரும் உட்காராத கழுதைக்குட்டியை கண்பே காண்பீர்கள், அதை அவுத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னது போல அந்த வீடு கட்டினது யாருமே குடி போகலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுதந்திரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடி நம்ம தான் போகிறோம்.
ஆமென்.
வீடு கட்டி யாரும் போய் அங்கே உள்ள உக்காரல, குடும்பம் நடத்தலை, எதுவுமே செய்யலை.
ஆமென்.
அப்படியே ஆண்டவர் எங்களை வழி நடத்தினார்.
ஆமென்.
தாசன் சொன்னது போல, பெரியவர் சொன்னது போல ஆங்காங்கே சபைகளை இவர் ஏற்படுத்தினார். அப்புறமா அதன் பிறகு வந்து இங்கே மேட்டுப்பாளையத்தில் அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் தங்கி புது வீடு கிடச்சிது. வெளியே வந்து என்ன செய்ய போகிறோமோ ஏது செய்ய போகிறோமோ என்று ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஜெபம் பண்ணியிருப்பார். நாங்களும் கஷ்டப்பட்டோம், நாங்களும் அழுதோம். பாஸ்டம்மா சொன்னது போல் பல கஷ்டங்கள் பல துன்பங்கள் எல்லாத்தையும் சகிச்சோம். இந்த மாமா மச்சான் வீடு, மாமா மச்சான் சபை, அது இது என்னென்னவோ பேசுவார் பெரியவர் கூட. அதெல்லாம் கூட நாங்கள் சகிச்சோம். என்ன பண்ணுறது, ஆண்டவருக்காக நம்ம சகிக்கணும். ஏரியிலெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறோம். அதன் பிறகு என்ன பண்ணுறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்த காமிச்சார். எனக்கு காமிக்கல, தாசருக்கு காமிச்சிருக்காரு. தாசர் தனிமையாக படுத்திருக்கும் போது அவர் காமிச்சிருப்பார், நான் விசுவாசிக்கிறேன். அதன் பிறகு இந்த சபையை நிறுவனம் ஆச்சு. இந்த நாள் வந்து கூட சுதந்திர நாளில் தான் இந்த சபை இந்த சபையே வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். இந்தியா பூராவும் சுதந்திர காற்றை நாம சுவாசிக்கிறது போல இந்த இந்த இதில் வந்து சுதந்திரமா நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவர் வழி நடத்திருக்கிறார். தேவனை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியா கஷ்டப்பட்டு தாசன் இப்படியா இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆலயத்தை கட்டி யாரும் முன்னும் கூட வந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் குட்டி பரலோகம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இதை பார்த்த உடனே குட்டி பரலோகம் அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவரை நாம் ஆண்டவரை நாம மகிமைப்படுத்தணும். அப்படியே இந்த நாளில கூட என்னை சாட்சியாக சொல்வதற்கு ஏற்படுத்தின தேவனுக்கு நான் மகிமைப்படுகிறேன். இந்த சிறுசாட்சியை தேவன் காப்பாராக. அல்லேலூயா, Alleluia.
Praise the Lord. Amen. Hallelujah.